ஒரு அழகான காட்டில் மின்சி என்ற சின்ன குருவி வாழ்ந்து வந்தாள். அவள் மிகவும் கருணையுள்ளவள். ஒருநாள் மாலை உணவு தேடி பறந்து கொண்டிருந்தபோது ஒரு மரத்தடியில் பெரியதொரு முட்டை கிடப்பதை பார்த்தாள்.
இது யாருடைய முட்டை இப்படி தனியாக இருக்கிறது?
என்று கவலையுடன் அதை பார்த்தாள். நீண்ட நேரமாக அந்த முட்டையின் அருகில் அமர்ந்து பாதுகாப்பா பார்த்து கொண்டிருந்தாள்.
இந்த முட்டையின் அம்மா வரட்டும், பின்பு திரும்பிச் செல்லலாம்.
என்று காத்துக் கொண்டிருந்தாள். அந்த நேரம் அவளது கனவில் தோன்றிய தேவதை சொன்ன வார்த்தைகள் அவளுக்கு நினைவுக்கு வந்தது.
மின்சி, நீ கண்டுபிடிக்கும் அந்த விசேஷமான முட்டையை கவனமாக காத்திரு. அது உன் வாழ்க்கையை மாற்றும்.
இரவு நேரம் வந்த பிறகும் கூட எந்த பறவையும் முட்டையை தேடி வரவில்லை. அதனால் மின்சி அந்த முட்டையை தன் கூண்டுக்கு கொண்டு வந்து அன்புடன் பாதுகாத்தாள்.
மின்சி, இது எந்த குருவியோட முட்டை?
என்று மின்சியின் கணவன் கேட்டான்.
இது யாருடைய முட்டை என்று தெரியவில்லை. உணவு தேடிச் சென்றபோது மரத்தடியில் அனாதையாக கிடந்தது. இதோட அம்மா வந்தா விட்டுட்டு வந்துடலான்னு பார்த்தேன். ஆனா நீண்ட நேரமாகியும் எந்த பறவையும் வரவில்லை. எனக்கும் இந்த முட்டையை அப்படியே விட்டுட்டு வர மனசு வரல. நம்ம கூட்டுக்கு கொண்டு வந்தேன். இது எந்த பறவையோட குட்டியா இருந்தாலும் நாம அன்பா வளர்க்கலாம்.
அதுக்கு மின்சியோட கணவர்,
இந்த பறவைக்கு இப்போ இருந்து நாம தான் அம்மா அப்பான்னு சொல்லு.
இந்த விஷயம் காடு முழுக்க பரவியது. காட்டில் உள்ள எல்லோரும் அவலாக இருந்தாங்க, என்ன குட்டி பறக்கப் போகுதுன்னு பார்க்க. சில நாட்களில் அந்த முட்டை உடைந்து ஒரு பெரிய அலகு கொண்ட குஞ்சு வெளியே வந்தது. அதை பார்த்த மற்ற பறவைகள் பயந்து ஓடின.
அடடா, இது கழுகு குஞ்சு. இது வளர்ந்தால் நம்மை தின்றுவிடும்.
என்று காகங்கள் கூச்சலிட்டன. ஆனால் மின்சி சொன்னாள்,
இது எந்த பறவையா இருந்தாலும் இப்போது இது ஒரு குழந்தைதான். நான் இதை வளர்ப்பேன்.
அவள் அந்த குஞ்சுக்கு அருள் என்று பெயர் வைத்தாள். காட்டில் பறவைகள் எல்லாம் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தன. அவர்கள் தலைவரான கிளியரசன் கூட கூட்டம் வைத்து,
மின்சி, நீ இந்த கழுகு குஞ்சை விட்டுவிடு. இல்லையெனில் நீ இந்த காட்டை விட்டு போக வேண்டும்.
என்றான். மின்சி மனவேதனையுடன்
நான் அருளை விட்டு விட மாட்டேன்.
என்று சொல்லி காட்டை விட்டு அடுத்த காட்டுக்கு குடிபெயர்ந்தாள்.
காலம் கடந்தது. அருள் மெதுவாக வளர்ந்தான். அவன் பெரியவனாகி வலிமையானவன் ஆனான். மின்சிக்கும் பின்னர் இரண்டு குருவி குஞ்சுகள் பிறந்தன, நீலம் மற்றும் தீபன்.
அருள், அம்மா உணவு தேடி காட்டுக்கு போறேன். தம்பிங்களை நீதான் பாதுகாப்பா பாத்துக்கணும்.
ஒரு நாள் அவர்கள் விளையாடிக் கொண்டிருந்த போது ஒரு கொடிய பாம்பு அவங்க விளையாடிட்டு இருந்த இடத்தை நோக்கி வந்தது. சிறு குஞ்சுகள் பயந்து அலறின. அந்த சமயம் அருள் மரத்து மேல இருந்து வேகமாக இறங்கி அந்த பாம்பை தன் கூர்மையான நகங்களால் விரட்டிவிட்டான். அதையெல்லாம் தூரத்தில் பார்த்த காகம் உடனே கிளி அரசனிடம் சென்று சொன்னது.
நாம் பெரிய தவறு செய்துவிட்டோம். மின்சி வளர்த்த கழுகு இப்போது அவளையும் அவள் குஞ்சுகளையும் காப்பாற்றியது. அவனுக்கு நாம முறையான பயிற்சி கொடுத்தால் அவன் நமக்கும் பாதுகாவலனாக இருக்க முடியும்.
அதனால் கிளி அரசன் மின்சியிடம் தூதுவரை அனுப்பி
நீங்களும் உங்கள் குடும்பமும் மீண்டும் எங்கள் காட்டிற்கு வாருங்கள்.
என்று அழைத்தான். மின்சி பழைய விஷயங்களை மறந்து அனைவருடனும் திரும்பி சேர்ந்தாள். அருள் அக்காட்டின் காவலனாக ஆனான். பிறகு எப்போது ஆபத்து வந்தாலும் அருள் முன் வந்து அதை சமாளித்தான். அனைவரும் அவனை மரியாதையுடன் பார்த்தனர். மின்சியின் குடும்பத்திற்கு அரசாங்க சலுகையும் கௌரவமும் கிடைத்தது. அன்பும் நம்பிக்கையும் இருந்தால் பயம் கூட பாதுகாப்பாக மாறும். யாரையும் வெளிப்படையான தோற்றத்தால் மதிப்பிடக்கூடாது.